ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற காலத்திலே இருந்து இன்றைக்கு வரை எந்த ஒரு நல்ல பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத நாடு உலகத்திலே ஒன்று உண்டு என்று சொன்னால் அது பாகிஸ்தான் தான். பங்களாதேஷை இழந்தும் இன்றைக்கும் தீவிரவாதத்தை உற்பத்தி செய்கின்ற நாடாக இருக்கிறார்களே தவிர தங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்கள் ஒருபோதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மீண்டும் அவர்கள் இந்தியாவை சீண்டி இருப்பதும் மக்களை கொன்று குவித்திருப்பதும் ஒரு அப்பாவி மக்கள் அங்கே தங்களுடைய விடுமுறை கழிப்பதற்காக சென்றவர்களை கொன்று குவித்திருப்பதற்கு சரியான பாடத்தை கற்றுக்கொள்கின்ற விதமாக இந்தியாவினுடைய நடவடிக்கையில் இருக்கும். பாட்சாவையும் பாகிஸ்தானிய தீவிரவாதிகளையும் ஆதரிக்கின்ற போக்கை நாம் கைவிட வேண்டும். இஸ்லாமியர்கள் என்பவர்கள் வேறு, இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்பது வேறு என்பதை தமிழ் மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
ஆர் என் ரவி சாரும் கவர்னர் ஆர் என் ரவி அப்புறம் துணை குடியரசுத் தலைவர் கலந்துகிட்ட மாநாட்டுல கலந்து கொள்ளாம பல்கலைக்கழக துணைவேந்தர் மிரட்டப்பட்டார்கள் வேந்தர் சொல்லி துணை இவர் சொல்லியிருக்காரு, கவர்னர் சொல்லியிருக்காரு.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இருவேறு விதமாக வந்திருக்கிறது. கேரள கவர்னர் அவர்களை பொறுத்தளவில் கவர்னர் தான் துணைவேந்தர்களை நியமிக்கின்ற அதிகாரத்தை பெற்றவர் என்று அதே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இப்பொழுது அதற்கு மாறான தீர்ப்பு வந்திருக்கிறது. சட்ட வல்லுநர்களை கொண்டு இதற்கு ஒரு சரியான தீர்வை காண வேண்டும். நிச்சயமாக வெகு விரைவில் எதிர்காலத்தில் இது போன்ற கருத்து மோதல்கள் வருவது நல்லதல்ல என்பதை மனதிலே கொண்டு புதிய தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
துணைவேந்தர்களை மிரட்டுறது எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்ன குற்றச்சாட்டு.
தமிழகத்தில் எல்லோரையும் மிரட்டுவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடியதுதான். துணைவேந்தர்கள் மட்டும் விதிவிலக்கல்ல.